மாண்டு மயிலோகம் போன ஆண் ஒண்ணு தெய்வம் ஒண்ணு நிக்குது, சரியா? பெண் தெய்வம் காவலுக்கு நிக்குது, ஆண் தெய்வம் மனக்கசப்போட நிக்குது. புரியுதா? உன் அப்பன் பாட்டன் வழியில வந்த ஆண் தெய்வம் மனக்கசப்போட நிக்குது, பெண் தெய்வம் பெத்தாச்சே அப்படிங்கிறதுனால உன்னை உனக்கு பாதுகாப்பா நிக்குது. ஆனா கன்னி தெய்வம் ஒண்ணு இருக்கு பாரு, உன் குலதெய்வத்தெல்லாம் சாந் தாண்டின கன்னி தெய்வம், அது காவலுக்கு கொஞ்சம் தள்ளியே நிக்குதுடாப்பா. ஏன் அப்படின்னா உடச்சே சொல்றேன், என்னுடைய வழிமுறைகள்லாம் மாறி போச்சுடாப்பா. என் வழிமுறைகள் மாறி என் பிள்ளைகளோட வருத்தம் வேதனை சூழ்நிலையை காரணம் காட்டி என்ன கையெடுத்து என்னை கூப்பிட்டு மனசார என்னை கூப்பிட்டு அழைச்ச காலங்கள் மாறி போச்சுடாப்பா. எனக்கு கொஞ்சம் சுத்தமும் பத்தாம போச்சுடாப்பா. அதனால ஓன் கட்டுமனையில நான் கொடுக்குற கனியை நிலவாசல்ல கட்டி எனக்கு தூப தீப ஆராதனை காட்டுறது மட்டும் இல்லாம ஓன் கட்டுமனையில சனி மூலையில எனக்கு வரும் நாட்கள்ல வெள்ளி செவ்வாய் அமாவாசை பௌர்ணமி தோறும் எனக்கு சாம்பிராணி வாடை கமகமக்க கொடுத்துக்கிட்டே இருறாப்பா. உன் வீட்டுக்குள்ள நான் வந்துடுவேன்.
கொடுத்து கொடுத்துட்டு தான் சாமி இருக்கேன்.
இப்பதான் சொல்லி வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு மனக்கசப்போட நிக்கிறேன், எனக்கு சுத்தம் பத்தலை, எனக்கு இன்னும் கூடுதலா சுத்தம் வேணும்னு சொல்லி வந்துகிட்டு இருக்கேன், சரியா? அப்படி கொடுத்து வரும் வேலையில மூணு மாசம் தொண்ணூறு நாளைக்குள்ள நான் மீண்டும் உன் வாசல்ல வந்து நிறபூட்டா நின்று பேச வைக்கிறேன், சரியா? நீ பெத்தெடுத்த வாரிசுகளுக்கு நீ செய்ய வேண்டிய கடமைகள்லாம் இன்னைக்கு தட்டு தடுமாறி ஒன்று ஏறு ஒன்று இறங்கி அது நடக்கிற காரியம் தட்டு தடுமாறி தடங்களாகி போய் நிற்குது. அதையும் என்னோட மூணு மாசம் தொண்ணூறு நாளைக்குள்ள நான் மாத்தம் பண்ணி படிப்படியா படிப்படியா கொண்டு போவேன். குடும்ப சகிதமா என் வாசலுக்கு ஒரு முறை வந்துரு, புரியுதா? வர்றப்ப வீடு வாசல் சுத்தம் பண்ணி இருபத்தோரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சு நான் போற எல்லையில எந்த குத்தம் குறை இருந்தாலும் நீ வந்து பேசணும்னு கூப்பிட்டு வா. இந்த அங்கத்துல இருந்து உன் வீட்டுக்காரன் பேசுவான், நிறமூட்டா பேசுவான். உனக்கு வேணுங்கிற வரத்தை அன்றிலிருந்து நான் அள்ளி கொடுத்துட்றேன், படிப்படியா கொடுக்குறேன், சரியா? என் கனியை இந்த நிமிஷத்துல இருந்து பாதுகாப்பா வச்சுக்க, உன் கூட நான் துணைக்கு வரேன். வாசக்காரங்கள நிறைய கோலம் நடந்து கிடக்குதுடா, வாசல்ல நிறைய அதிமுதி நடந்துகிட்டு இருக்குது.
உங்களை தான்.
உன்னால முடிஞ்சது போய் உன் வாசல்ல விளக்கு முகம் காட்டி தொண்டு செஞ்சுட்டு வா.